அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நம்முடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி குரு ஃபர் பிரிப்ரேஷன் சிலபஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் இது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த பொது தமிழ் மூன்று பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க என்ன அப்படின்னா பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கியம் பகுதி ஆ அப்படிங்கிறது சரி பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கணம் பகுதி ஆ என்பது இலக்கியம் பகுதி இ அப்படிங்கிறது சமய முன்னோடிகள் என்பது உரை நடை இந்த மூணு பகுதியில் முதல் பகுதியை வெற்றிகரமாக நம்ம பார்த்து இருபது த தலைப்பும் பார்த்து முடிச்சிட்டோம் அதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம் அதற்கான மெட்டீரியல் இரநூத்தி எண்பது பக்கங்கள் நம்ம ஸ்டடி சென்டரில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இதை வந்து ரூபாய் இரநூறுவாய்க்கு நம்ம நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க இப்போ நாம் பகுதி ஆவில் இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இலக்கியத்தில் முதலாவதாக திருக்குறள் தொடர்பான செய்திகள் அதை பார்த்துட்டு முதல் பகுதியில் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள திருக்குறள் பார்த்தோம் இந்த காணொலியில் ஆறு முதல் பத்து வரை உள்ள திருக்குறளை காணலாம் அடக்கமுடைமை அதிகாரம் ஆறு அடக்கம் அமரருள் உயிக்கும் அடங்க ஆறிருள் உய்த்துவிடும் ஒருவன் அடக்கத்தோடு வாழ்வானாயின் அவ்வடக்கம் அவனை விண்ணுலகத்துள் செலுத்தும் அடங்காமை கொடிய நகரத்தின்கண் செலுத்தும் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு அடக்கத்தை பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும் அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின் அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி நடந்தால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும் நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரியது எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து பணி உடையவராக நடத்தல் பொதுவாக எல்லோருக்கும் நல்லதாகும் உடையவர்க்கே வேறொரு செல்வம் போன்றதாகும் ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து ஆமை தன் உறுப்புகளை உள்ளே இழுப்பது போல ஒருவன் ஒரு பிறப்பில் ஐம்பொறிகளாகிய மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகியவற்றை அடக்குவனான் எனில் அகுது அவனை அடுத்த ஏழு பிறப்புகளுக்கும் தீமையிலிருந்து பாதுகாக்கும் யாகாவாராயினும் ராயினும் நா காக்க காவாக்கால் பர் சொல்லிழுக்கப்பட்டு காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்க விட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும் காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர் ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றா நன்றாக தாகிவிடும் தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமையானது ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் பயன் இல்லாது போகும் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும் ஆனால் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆறாது கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும் ஏழாவது அதிகாரம் ஒழுக்கமுடைமை ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக எண்ணி காத்தல் வேண்டும் பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அகுதே துணை ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றி காக்க வேண்டும் பலவற்றையும் ஆராய்ந்து போற்றித் தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் ஒழுக்கம் உடையவராக வாழ்வதுதான் உயர்ந்த குடிப்பிறப்பிற்கு எடுத்துக்காட்டு ஒழுக்கம் தவறுகிறவர்கள் யாராயினும் அவர்கள் இழிந்த குடியில் பிறந்தவர்களாகவே கருதப்படுவர் மரப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் பார்ப்பான் தான் கற்ற வேதத்தை மறந்து போனாலும் பிறகு கற்றுக்கொள்ளலாம் ஆனால் அவன் பிறந்த குலத்திற்கு ஏற்ற மேலான ஒழுக்கத்திலிருந்து தாழ்ந்தால் அவன் குலம் கெடும் அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இருக்காது அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இருக்காது ஒழுக்கத்தின் உறவோர் ஏதம் படுபாக்கறிந்து ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குற்றம் உண்டாகும் என அறியும் மன உறுதி உடைய பெரியோர் கடினமே என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலகமாட்டார் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர் ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் நல்லொழுக்கம் இன்பமான நல் வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும் ஒழுக்கம் ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல் தவறியும் கூட தம் வாயால் தகாத சொற்களை சொல்வது ஒழுக்கம் உடையவர்களிடம் இல்லாத பண்பாகும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அறிவு ஒழுக்கங்களால் சிறந்தவர்களோடு ஒத்து நடத்தல் வேண்டும் அப்படி நடக்காதவர் பல நூல்களை கற்றறிந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவார் எட்டாவது அதிகாரம் பொறையுடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை தன்னை தோண்டுபவரை பொறுத்து தாங்கிக் கொள்ளும் நிலம் போல தம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்துக் கொள்ளுதல் முதன்மையான அறமாகும் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கொள்ளாமல் விடுதல் பொருத்தலை விட நல்லது இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை வறுமையுள் வறுமை வந்த விருந்தினரை உபசரிக்காதது வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை பொருத்தலாகும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க நினைத்தால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொதிந்து தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருந்தினவர்க்கு ஒருநாள் இன்பமே பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரை புகழ் உண்டு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிரஸ் செய்த போதிலும் அதனால் அவருக்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவைகளை செய்யாதிருத்தல் நல்லது மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கீர்பவர் வரம்பு கடந்து நடப்புவரின் வாயில் பிறக்கும் பொறுத்துக் பொறுத்துக்கொள்பவர் துறந்தவரை போல தூய்மையானவர் ஆவர் உண்ணாது நோர்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர் ஒன்பதாவது அதிகாரம் நட்பு செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு நட்பினைப் போல சம்பாதிப்பதற்கு அரிய பொருளை எவை உள்ளன அந்நட்பினை பெற்றால் அதுபோல பகைவர் செயலை தடுப்பதற்கு அரிய பாதுகாப்புகள் எவை உள்ளன நிறை நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி நீர பேதையார் நட்பு அறிவுடையவரின் நட்பு பிறை நிலவாக தொடங்கி முழு நிலவாக வளரும் தன்மையுடையது அறிவில்லாதவனின் நட்போ முழுமதி போல் முளைத்து பின்னர் தேய்பிரையாய் குறைந்து குறைந்து போகும் தன்மையுடையது நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு பழக பழக நற்பண்பு உடையவரின் நட்பு இன்பம் தருதல் நூலின் நற்பொருள் கற்க கற்க மென்மேலும் இன்பம் தருதலை போன்றதாகும் நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதி கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு நட்பு செய்தல் ஒருவரோடு ஒருவர் சிரித்து மகிழும் பொருட்டன்று நண்பனிடம் தீய செய்கை கண்டபோது முற்பட்டு சென்று கண்டித்து அறிவுரை சொல்லுவதே ஆகும் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் நட்பு செய்வதற்கு தொடர்பும் பழக்கமும் வேண்டியதில்லை ஒத்த உணர்ச்சியே நட்பு ஏற்படுவதற்கு வேண்டிய உரிமையை கொடுக்கும் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு ஒருவருடன் முகம் மட்டும் மலரும் வகையில் நட்பு கொள்வது நட்பன்று அன்பால் மனமும் மலர நட்பு கொள்வதே நட்பு அழிவினை நீக்கி ஆறு அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு நட்பாவது கெட்ட வழியில் நண்பன் செல்வதை நீக்கி நல்வழியில் செலுத்தி துன்பம் வந்தவிடத்து உடனிருந்து அனுபவிப்பதே ஆகும் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு ஆடை உடலை விட்டு நழுவும் போது கை அதை பிடிப்பதற்கு விரைந்து செல்வது போல் நண்பனுக்கு துன்பம் வந்தபோது உடனே சென்று போக்குவதே நட்பு நட்பிற்கு வீற்றிருக்கை யாதனில் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை நட்புக்கு சிறந்த நிலை எது என்றால் எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் முடியும் போதெல்லாம் உதவி செய்து தாங்கும் நிலையாகும் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர் நாமும் இவருக்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் புகழ்ந்து சொன்னாலும் நட்பு சிறுமையாய் தோன்றும் பத்தாவது அதிகாரம் வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதலாகும் பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குற்றமற்ற நன்மையை விளைவிக்குமானால் பொய்யான சொற்களும் உண்மை என்று நினைக்கத்தக்க இடத்தை பெறுவனவாகும் தன் நெஞ்சறிவது பொய்யற்க தன்னை சுடும் ஒருவன் தன் நெஞ்சம் ஒன்றை குறித்து சொல்லக்கூடாது சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும் உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள்ளெல்லாம் உலன் ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான் மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு வாரின் தலை ஒருவன் தன் மனத்தோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன் பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய் சொல்லாமல் வாழ்வது போன்ற புகழ்மிக்க வாழ்வு வேறு எதுவும் இல்லை அகுது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா நலன்களையும் கொடுக்கும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களை செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும் புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் தூய்மையாக புறத்தே விளங்குதல் நீரினால் ஏற்படும் அதுபோல் அகத்தை தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல சான்றோர்க்கு அகத்து அதாவது இருள் நீக்கும் பொய்மையாகிய விளக்கே விளக்காகும் யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தோன்றும் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மையை விட எத்தன்மையாலும் சிறந்தவைகளாக சொல்லத்தக்கவை வேறு இல்லை அப்போ நாம திருக்குறள் இரண்டு ஒன்று முதல் பத்து வரை பார்த்துட்டோம் இன்னும் பது பத்தொன்பது அதிகாரங்களிற்கு இதை இரண்டு பகுதிகளாக அடுத்தடுத்து காணலாம் நன்றி வணக்கம்